எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் பட்டாணி பிரியாணி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க, 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. சோம்பு, பட்டை, லவங்கம் இது நாங்கள் வீட்டிலையே பொடி பண்ணி வச்சுருக்கோம், வேறு எந்த மசாலாவும் கலக்கலை. அது ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருங்க. இது 1.5 அரிசி, அதாவது 300 அரிசி, அதுக்கேற்ற மாதிரி அந்த பொடி சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நீட்டு வாக்கில் 2 வெங்காயம் கட் பண்ணி நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிடுங்க. சிம்மிலேயே வதக்குங்க. 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நார்மல் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி, கொத்தமல்லி, புதினா, 4 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா சிம்மிலேயே வதக்கிடுங்க. மூடி வச்சுருங்க, அப்போ தான் வதங்கும். நல்லா தொக்கு போல் வதங்கிட்ட அப்புறம் தேவையான அளவு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கங்க. அதையும் நல்லா கிளறிடுங்க. பட்டாணி சேர்த்து அதையும் கிளறுங்க. ஏன்னா நான் பட்டாணி சேர்க்கறது காமிக்கல, சாரி, லேட்டாக காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் 1க்கு 2.5 தண்ணி அதை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. இது சாப்பாடு அரிசி, பச்சரிசி, அதனால் தண்ணி கூட வைக்கிறோம். ஒரு 1/4 ஹவர் அரிசி ஊற வச்சுக்கோங்க. பட்டாணியும் ஒரு மணி நேரம் சுடுதண்ணியில் ஊற வைங்க. இதெல்லாம் வந்து சேர்த்து தண்ணி திட்டமாக ஊற்றி 2 விசில் விட்டு எடுங்க. பட்டாணி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.